படமே இன்னும் ரிலீஸ் ஆகாத நிலையில இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவாகியுள்ள பேட் கேர்ள் படத்தின் டீசரே எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது. பள்ளி காலம் முதல் இளமை காலம் வரையிலான ஒரு பெண்ணின் கதை கூறும் படத்தை பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில பிராமண பெண்கள் குறித்து இழிவாக படம் எடுத்துள்ளதாக எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ள நிலையில பாஜகவும் களத்தில் குதித்துள்ளது. அனுராக் காஷ்யப், இயக்குனர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மூலம் பேட் கேர்ள் என்ற படத்தை தயாரித்துள்ளனர். வெற்றிமாறனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய வர்ஷா பாரத் இந்த படத்தை இயக்கியுள்ளார். அஞ்சலி சிவராமன், சாந்தி பிரியா, ஹிருது ஹருண், டிஜே அருணாச்சலம் மற்றும் சரண்யா ரவிச்சந்திரன் ஆகியோர் நடித்துள்ள இந்த படத்தின் டீசர் வெளியானது. இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்டோர் டீசர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு டீசரை வெளியிட்டனர். பள்ளியில் படிக்கும் டீனேஜ் பருவ பெண்ணின் ஆசைகள், எதிர்பார்ப்புகள், முதல் காதல், முதல் முத்தம் என இளமை கனவுகளையும் பெற்றோரின் கட்டுப்பாடு, அவர்களை விட்டு பிரிந்து தனியாக வாழும் வாழ்க்கை, அவளது காதல் தேர்வுகள் என ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கையை குறித்து விவரிப்பதாக படம் எடுக்கப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என படம் எடுக்கப்பட்டு இருப்பதாகவும், படத்துல பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணாக அவர் சித்தரிக்கப்பட்டு இருப்பதாக சிலர் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். இதற்கிடையில படத்தை பாராட்டிய இயக்குனர் ப. ரஞ்சித், பேட் கேர்ளை பார்க்க நேர்ந்தது. இது உண்மையிலேயே தைரியமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் படம். இப்படிப்பட்ட துணிச்சலான கதையை ஆதரித்ததற்காக இயக்குனர் வெற்றிமாறன் மகத்தான பெருமைக்கு உரியவர். அஞ்சலி சிவராமன் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார் என பாராட்டியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்திருந்த திரௌபதி உள்ளிட்ட படங்களை இயக்கிய மோகன்ஜி, ஒரு பிராமண பெண்ணின் தனிப்பட்ட வாழ்க்கையை சித்தரிப்பது இந்த குலத்திற்கு எப்போதும் தைரியமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் படம். வெற்றிமாறன் அனுராக் காஷ்யப்பிடம் இன்னும் என்ன எதிர்பார்க்க முடியும்? இது போன்ற படங்களை உங்கள் சொந்த சாதி பெண்களுடன் முயற்சி செய்து முதலில் உங்கள் சொந்த குடும்பத்தாரிடம் காட்டவும் என காட்டமாக கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பு ரசிகர்களும் அடுத்தடுத்து மோதல் போக்கை கையாண்டு வரும் நிலையில தற்போது வரை சுமார் 1 மில்லியன் பேர் இந்த டீசரை பார்த்திருக்கிறாங்க. இதற்கிடையே பிராமண பெண்கள் குறித்து அவதூறாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாக கூறி படத்திற்கு பாஜகவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கு. இது தொடர்பாக அந்த கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான SR Sekar கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், வெற்றிமாறன் தனது #BadGirlTheMovie படத்தில் காட்டியது போல அவர் வீட்டு பெண்களை செய்ய சொல்வாரா? ஒரு பிராமண பெண்ணை வைத்து படம் எடுத்தவர் வேறு சமூக அல்லது மதம் சார்ந்த பெண்ணை வைத்து அவர்கள் சமூக குறியீடுகள் வைத்து படம் எடுக்க துணிவு உள்ளதா என கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது, என்னிடம் வேலை செய்யும் உதவி இயக்குநர்கள் பல கதையின் ஐடியாக்களை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நான் ஒரு கடுமையான விமர்சகர். கதை நன்றாக இருக்கிறது, ஆனால் இது படமாக உருவாகுது என சொல்வேன்.
என்னிடம் வந்து கதை சொல்ல நிறைய தைரியம் தேவை. எல்லாத்தையும் மீறி கதை சொன்னாலும் நான் நன்றாக இல்லை என்றுதான் பெரும்பாலும் சொல்லுவேன். கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனியில் வரும் கதைகளில் எந்த கதை வித்தியாசமாக தெரிந்தாலும் அனுராக் காஷ்யப்பிடம் பகிர்ந்து கொள்வது வழக்கம். இந்த படத்தின் முதல் பாதியை பார்த்த அனுராக் படத்தை மிகவும் பாராட்டி நானே இந்த படத்தை தயாரிக்கிறேன் என்று கூறினார். ரோட்டர்டாம் திரைப்பட விழாவில் முக்கிய பிரிவான டைகர் காம்படிஷன் பிரிவில் வர்ஷா பரத்தின் பேட் கேர்ள் படமும் இடம்பெற்றிருப்பது தனி சிறப்பு. இந்த படம் கிராஸ் ரூட் நிறுவனத்தை பெருமைப்பட வைக்கும் என நம்புகிறேன் என்று பேசினார். பின்னர் நிகழ்ச்சியில் படத்தின் இயக்குனர் வர்ஷா பேசிய போது, தமிழ் சினிமாவில் பெண் என்றால் பூவை போன்று இருக்க வேண்டும், கற்புடையவளாக இருக்க வேண்டும், தெய்வம் மாதிரி புனிதமாக இருக்க வேண்டும் என கதை எழுதுகிறார்கள். இது பெண்களின் தோள் மீது வைக்கப்படுகிற அதிகப்படியான அழுத்தமாக இருக்கிறது. அதனால நான் பெண்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்க நினைச்சேன். இந்த கதையை கேட்டு பெண்கள் எல்லாம் ஒரே மாதிரியான பதில் உணர்வுகளை தான் கொடுத்தார்கள். ஆனால் ஆண்களிடம் சொன்ன போது ஒரே மாதிரியான பதில்கள் வரவில்லை. இந்த படம் பெண்கள் பத்தின ஒரு விவாதத்தை தொடங்கி வைக்கக்கூடிய படமாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். இந்த படம் பெண்கள் எப்படி வாழ வேண்டும் என சொல்லக்கூடிய படம் இல்லை. எல்லோரும் எப்படி இருக்க வேண்டும் என என்னால் சொல்ல முடியாது. இந்த படத்தில் உள்ள பெண் கதாபாத்திரம் ஒரு ஹீரோ கிடையாது. அந்த பெண் ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்வதற்காகவும் போராடுகிறாள். இதற்காக அவளை எல்லோரும் பின்தொடர வேண்டிய அவசியம் இல்ல. நிறைய குறைகளும் இருக்கக்கூடிய சாதாரண பெண் தான் அவள். நிறைய படங்களில் இதே குறைகளுடன் இருக்கக்கூடிய ஆண் ஹீரோக்கள் கொண்டாடப்படுவதை நான் பார்த்துதான் வளர்ந்திருக்கிறேன். அதனால இந்த கதாபாத்திரத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என நினைக்கிறேன். நான் இந்த படத்தின் மூலம் பெண்கள் குடிக்கணும் என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. இது ஒரு பெண்ணை பற்றிய கதை, அவ்வளவுதான். பெண்களையும் சாதாரண மனிதர்களாக நடத்த வேண்டும் என சொல்ல விரும்புகிறேன். பெண்கள் புனிதர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என பேசியிருக்கிறாங்க படத்தினுடைய இயக்குனர் வர்ஷா.
சின்ன வயசுல படம், ஹீரோ படங்கள்லாம் பார்த்து, கேடிவி பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். But there was some alienation that happened along the way, right? Because those movies were not really made for us. So I want to bring women to the theaters. I want to bring young women to the theaters. I hope this will be the first of many films. இப்போ All We Imagine as Light பார்க்கும்போது I was like, oh my God, like to see these things in a big screen with Indian faces in it. We've seen international films like that always, but Indian faces வச்சு இதெல்லாம் பார்த்தது, it was எல்லாமே படம் லேகாக இருக்கு, லேகாக இருக்குன்னாங்க, எதுவுமே புரியலன்னாங்க, கனெக்டே இல்லைன்னாங்க. ரொம்ப பேனிக் ஆயிட்டு இருந்தோம். அப்போ அனுராக் சார் வந்து படம் பார்த்துட்டு "You've made a kick ass movie" அது இதுன்னு சொன்ன உடனே, ஏ ஓகே, நல்ல படம் எடுத்திருக்கோம் போல அப்படின்னு அப்பதான் எனக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. Sir, your call.
Anurag வந்து அப்போது இங்கே சென்னைக்கு வந்திருந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசணும், சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி பேசி அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு அது. தென் அந்த நேரத்தில் அவங்களுக்கும் வந்து வேற வேற ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருந்ததால் அவங்க அந்த ஒரு 2-3 பேர் இருந்தது வந்து அனுராக் தனியாக அது கம்பெனியாக மாறும்போது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அதனால கிராஸ் ரூட்டே இதை பண்ணிடுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கடைசியாக தான் நாங்கள் வந்து சேர்ந்தோம். It was ஒரு ப்ராஜெக்டாக அசம்பிள் ஆன ஒரு ஃபிலிம் தான். எனக்கு வந்து இதில் ரோல் அப்படின்னா கிரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியானதாக இருந்தது. Because she had everything set. Suggestions தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இந்த ஆர்டிஸ்ட் போகலாமா, அந்த ஆர்டிஸ்ட் போகலாமா. அண்ட் இனிஷியலாக வந்து 2-3 ஆர்டிஸ்ட் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருந்தது. அண்ட் சரி மாற்றி பண்ணலாமா, நம்ம அப்போது சொல்கிறத கரெக்டாக கேட்டுக்கிட்டு அதை தனக்கேற்ற மாதிரி மாற்றி பண்ணக்கூடிய ஸ்கில் வந்து வர்ஷா கிட்ட நிறைய இருக்கு. And throughout the filming process the whole team supported her. அவங்க டீம் வந்து வர்ஷாக்கே அவ்வளோ டவுட்டுன்னு தெரியல. அந்த டீம் வந்து கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாமல் வர்ஷா ஒரு the best director of the கண்ட்ரின்ற மாதிரி தான் அந்த டீம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க. They all had so much of commitment and all my boys also, other boys also, எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராஜெக்ட் நல்லா வருது நல்லா வருதுன்றதுல பெரிய நம்பிக்கை இருந்தது. எனக்கு இதில் பெரிய ஆச்சரியம் வந்து ஃபர்ஸ்ட் டே நான் ஷூட்டிங் போயிருக்கேன், ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போயிருக்கேன். அன்னைக்கு தான் நான் முதல் முறையாக அவங்கள சாந்தி பிரியாமாவை பார்த்தேன். வந்தாங்க, வந்துட்டு வந்து உட்காந்து, sir definitely sir this is going to festival sir, this is going to national அவார்டெல்லாம் வரும் சார் அப்படின்னாங்க. நான் அப்போ வர்ஷா கிட்ட சொன்னேன், உன்னை விட உன் படத்தை ஒருத்தர் அதிகமாக நம்புறாங்கம்மா, நல்லா எடுத்துரு அப்படின்னு நான். So that energy, everybody had that energy. எல்லாருக்குமே இந்த எனர்ஜி இருந்தது. அண்ட் இன்னைக்கு படம் பார்க்கும்போது வர்ஷா ப்ராமிஸ் பண்ணதை விட அதிகமாக தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க. அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட்